Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. இரவு நேரத்தில் நம்ம வண்டியில் போகும்போது, கார்களில் போகும்போது டிம் பிரைட் போடும். எப்படியும் பிரைட்னஸ் போட்டு ஓட்டினா நமக்கு வந்து நல்லது. ஆனால் எதிராக வாகனம் வரும்போது நம்ம அவங்களுக்கு டிம் பண்ணி காட்டணும். இதான் முறை. அதே நேரத்தில் நம்ம பிரைட் போட்டோம்னா எதுக்கு ரொம்ப லாங்காக வந்து பெண்டு திரும்புறது, வளைவுகள் உள்ள சிக்னல்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். ரோடு முடியுதா இல்லை லெஃப்ட் சைடு திரும்புதா ரைட் சைடு திரும்புதான்னு சொல்லி நம்ம பிரைட்னஸ் போடும்போது தெரியும். ஏன்னா நம்ம கொஞ்சம் வேகமாக போவோம் நைட் நேரம் அவுட்ரு போகும்போது, சிட்டிக்குள்ளே கிடையாது அவுட்டரில். அப்போ பிரைட்னஸ் போட்டு தான் ஓட்டினா நமக்கு இந்த சிக்னல்கள்லாம் நல்லா தெரியும். அதே மாதிரி அவங்க ஓட்டிட்டு வராங்க, ஆப்போசிட்லேருந்து பிரைட்னஸ் போட்டு ஓட்டிட்டு வராங்கன்னா நம்ம அவங்ககிட்ட எப்படி அதை கம்மி பண்ண சொல்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லைட்லேயே நம்ம வந்து அவங்களுக்கு தகவல் கொடுக்கலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பேருக்கு ஆனால் அது தெரியறதே இல்லை, எப்படி சிக்னல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. டிரைவிங் ஸ்கூலில் கூட சொல்லி கொடுக்குறதில்ல ரூல்ஸ் எல்லாம் நிறையா பேருக்கு. அதனால நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ ஒரு வண்டி வருதுன்னு வைங்களேன், லைட்டை தூக்கி விட்டுட்டு வராங்க. அப்போ நம்ம அவங்ககிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கண்ணு கூசுது லைட்டை டிம் பண்ண சொல்லி சொல்லணும்னா நம்ம வந்து 2-3 முறை அதை ஆஃப் பண்ணி, அதாவது லைட் ஆஃப் பண்ண சொல்ல டிம் பிரைட் டிம் பிரைட் அடிச்சு அடிச்சு காட்டணும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, சிக்னல் முறை தெரிஞ்சவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, உடனே நமக்கு கண்ணு கூசுன்னு சொல்லி டிம் பண்ணுவாங்க. அதுதான் முறை. அப்போ ரெண்டு பேருக்கும் எந்த ஆபத்து இல்லாமல் நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். அவங்க நம்ம வண்டி கிராஸ் பண்ணி தாண்டியும் நம்ம பிரைட்னஸ் போட்டுக்கலாம். ஆனால் இங்கே பாருங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி அது ஏன் பண்ணுறோங்கிறதே தெரியறதில்ல. இப்போ ஒரு நபர் ரெட் கலர் காரில் வராரு, அவர்கிட்ட 2-3 தடவை நம்ம என்ன பண்ணுறோம், டிம் பிரைட் டிம் பிரைட் போட்டு கண்ணு கூசுது உன் லைட்டை டிம் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவருக்கு அது வந்து ஏன் நம்ம டிம் பிரைட் போகிறோன்னே தெரியறதில்ல, அவர் பாட்டில் விரட்டிட்டு போயிடுறாரு. இது வந்து என்ன ஆகும்னா, அது எதுக்கால வர்றவங்களுக்கும் ஆபத்து. நம்ம கண்ணு கூசிக்கிட்டே போகுது, ஒரு வயசானவர் ஓடுறாரு ரொம்ப கண்ணு கூசுது அப்படின்னா டப்புன்னு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியுது, நேர லைட்டில் கொண்டு போய் அவர் மேலே முட்டுறதுக்கு சான்ஸ் இருக்கு நிறையா. அதனால இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. இந்த நபர் போல கவனமாக ரோட்டில் வந்து நம்ம போகிறதும் போது பாதுகாப்பாக போயிட்டு வரணும். இந்த மாதிரி தவறை பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் கவனமாக வண்டி ஓட்டுங்க. இப்போ பாருங்கள், அந்த அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி நம்ம வந்து டிம் பண்ணி பிரைட் பண்ணி கேட்குறோம். டிம் பண்ண சொல்லி, கண்ணு கூசுது நீங்கள் டிம் பண்ணு அப்படின்னு சொல்லி. அவர் வந்து அந்த மாதிரி சட்டை பண்ணிக்கவே இல்லை. வருது பாருங்க, நம்ம எத்தனை தடவை டிம் பண்ணி பிரைட் பண்ணி போடுறோன்னு பாருங்க.
இப்போ வரும் பாருங்க அந்த வண்டி எப்படி பண்ணுறாரு பாருங்க. நம்ம எப்படி டிம் பண்ணி பிரைட் பண்ணுவோம். எத்தனை தடவை பாருங்க, நம்ம அடிச்சு அடிச்சு தான் கேட்குறோம். அவர் ஒன்றுமே கண்டுக்கல. அவர் பாஸ். இந்த நபர் செய்யும் தவிர நீங்கள் ஒருபோதும் செய்யாதீங்க. நம்மளால் இன்னொருத்தர் பாதிக்கப்படுவாங்க, நம்மளும் தான் சேர்ந்து பாதிக்கப்படுவோம். அதனால் வண்டியில் போகும்போது கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. சிக்னல்களை நல்லா முறையாக தெரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, எதிரால வர்றவங்களுக்கும் நல்லது, அனைவருக்கும் நல்லது.